அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் சூரப்பட்டு, போரூர், தாம்பரம் ஆகிய இடங்களிலிருந்து ஆம்னி பேருந்துகள் பயணிகளை ஏற்றி இறக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெருங்களத்தூரில் ஆம்னி பேருந்துகள் பயணிகளை இறக்க மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது சென்னை கிளாம்பாக்கத்தில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து தான் தென் மாவட்டங்களுக்கு செல்லும் அனைத்து தனியார் பேருந்துகளும் இயக்கப்படும் என என்று ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி போக்குவரத்து துறை ஆணையர் ஒரு உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த உத்தரவை எதிர்த்து தனியார் பேருந்து நிறுவனம் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கானது இன்று நீதிபதி ஆர் என் மஞ்சுளா முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் சூரப்பட்டு, போரூர், தாம்பரம் ஆகிய இடங்களில் பயணிகளை ஏற்றி இறக்க அனுமதிப்பது எனவும் பெருங்களத்தூரில் பயணிகளை இறக்க மட்டும் அனுமதிப்பது என முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். மேலும் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சார்பில் நீதிமன்றத்திலும் வாதங்கள் வைக்கப்பட்டது. அதே போல தனியார் ஆம்னி பேருந்துகள் நகருக்குள் பயணிகளை ஏற்றிக்கொள்ள அனுமதிக்கும் இடங்களில் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளும் அனுமதி வழங்க வேண்டும் என கோரி விரைவு போக்குவரத்து கழகத்தின் தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டார். இதையடுத்து சென்னையில் அனைத்து இடங்களிலும் பயணிகளை ஏற்றி இறக்க அனுமதித்தால் கிளம்பாக்கம் செல்லும் முன்பே பேருந்து நிரப்பிவிடும் எனவும் கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் கொண்டு வந்த நோக்கம் வீணாகிவிடும் என குறிப்பிட்ட நீதிபதி எந்தெந்த வழித்தடங்களில் ஆம்னி பேருந்துகள் பயணிகளை ஏற்ற அனுமதி வழங்கப்படும் என்பது குறித்தும் மாற்று வழித்தடங்கள் அடையாளம் கண்டு வரைபடம் தாக்கல் செய்யவும் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்து இந்த வழக்கு விசாரணையை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்று ஒத்தி வச்சிருக்காங்க.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.